Channel south நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இஸ்ரேலுக்கு எதிர்த்து பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கக்கூடிய தீர்மானத்தை கொண்டு வர கனடா முடிவு செய்திருக்கிறது. பிரான்ஸ் ஏற்கனவே முடிவு செய்திருக்கிறது. ஸோ இது என்ன தான் நடக்குது? உண்மையிலே இவர்கள் உண்மையை தான் சொல்கிறாங்களா? ஏன்னா பிரான்ஸோட சேர்ந்து பல பிஸ்னஸுகளை இஸ்ரேல் பண்ணிகிட்டு இருக்கு. கனடா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் தாங்கிய பலம் பொருந்திய ஒரு நாடு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பணக்கார நாடு, மூன்றாவது பணக்கார நாடு அப்படின்னு சொல்லலாம். G7ல் இருக்குது. அமெரிக்கா, பிரிட்டன், ஃப்ரான்ஸு, ஜெர்மனு, இத்தாலி, இப்போ கனடா அண்ட் ஜப்பானு. இந்த 7 பேர் தான் பணக்கார, உலகத்தின் பணக்காரர்கள். இவர்கள் தான் பணக்காரர்கள், மித்தெல்லாம் பிச்சைக்காரன்ற மாதிரி அவங்க ஒரு கணக்கு வச்சுருக்காங்க. இந்த 7 பேரை தான், 7 நாடுகள் தான் சக்தி வாய்ந்த நாடுகளாக கருதப்படுது. அதுக்கப்புறம் யூரோப்பியன் யூனியன் வேறு இருக்குது, 27 நாடு 28 நாடு இருக்குது. இவர்களை தாண்டினது தான் இந்த உலகம் அப்படின்றது தான் அமெரிக்காவோட கோட்பாடு. ஐரோப்பியர்கள் கோட்பாடு அதுதான். சரி, அமெரிக்காவுன்னா தலைவனாக இருந்துட்டு போட்டோம், அதுக்கு கீழே அதுக்கு அடுத்து நம்மளாம் இருக்கோம்னு சொல்லி France, German, Italy, Britain, Japan, Canada இவங்க இருக்காங்க. சரி, இதுக்கு அடுத்து தான் மித்த யூரோப்பியன் யூனியனில் இந்த போலாண்டு, கிரீஸு, மித்த அதர் கண்ட்ரிஸ் பூராமே, ஆஸ்திரியா, ஸ்பெயின், இந்த மாதிரி ஐரோப்பிய நாடுகள் பூராமே அதுக்கு கீழே அப்படின்னு ஒரு பிரித்து வச்சுருக்காங்க, தரம் பிரித்து வச்சுருக்காங்க. நம்பர் 1 அமெரிக்கா, அதுக்கு அடுத்து இப்போ G7, அதற்கு அடுத்து இந்த யூரோப்பியன் யூனியன், அதுக்கப்புறம் தான் ரஷ்யா, சைனாலாம் அப்படின்ற மாதிரி. இதுக்கு ஆப்படிக்கிறதுக்கு தான் சைனா அதிபயங்கரமாக வளர்ந்து அமெரிக்காவை தாண்டி போயிட்டுருக்கு. அது என்னைக்கு வெடிச்சு சிதற போகுதுன்னு தெரில, வெடிச்சு சிதறி அமெரிக்கா டோட்டலாக காலி பண்ண போகுதுன்னு தெரில. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ரஷ்யா ஏற்கனவே போடா இவங்களா, நீ சேர்த்ததாண்டா நான் பணக்காரன், நான் யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா தாண்டா எங்களுக்கு எதிரி, அது கீழே உள்ள பொள்ளங்கா பசங்களாம் எங்களுக்கு தேவையில்லைன்னு அவன் ஒரு பக்கம் போயிட்டுருக்கான். இப்படி இருக்க நேரத்தில் அமெரிக்கா சார்பாக இருக்கக்கூடிய G7 சேர்ந்த இந்த 2 நாடுகளும், கனடாவும் பிரான்ஸும் இஸ்ரேலுக்கு எதிராக, இஸ்ரேல் எந்த கணக்குலையுமே கிடையாது, ஏன்னா யூரோப்பியன் யூனியன்லேயும் கிடையாது, இந்த மண்ணாங்கட்டிலையும் கிடையாது, அது தெருப்புழுதிலையும் கிடையாது. ஆனால் இஸ்ரேல் பவர்ஃபுல்லான நாடாக, அமெரிக்காவுக்கு இணையாக பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு நாடாக தன்னை காட்டி கொண்டிருக்கிறது. அது காரணம் என்னென்னா, அமெரிக்காவில் உள்ள நாடாளுமன்றத்தில் உள்ள அவர்களுடைய ஒயிட் ஹவுஸில் உள்ள அதிகாரிகள் பூராமே பலம் வாய்ந்த அதிகாரிகள், மற்றும் அங்கே உள்ள முக்கிய துறை அதிகாரிகள், தலைமை அதிகாரிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா யூதர்கள். அவன் வந்து பின்வழியில் போய் டோட்டலாக அமெரிக்காவே கழுத்தை சங்க பிடிச்சி வச்சுருக்கான். ஸோ அப்படி இருக்கும்போது அவனுக்கு எதிராக எப்படி இப்போ பாலஸ்தீனத்துக்கு இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ திடீர்னு எப்படி இவங்க சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா என்ன பிளான் அப்படின்னா, பைடன் இருக்கிற வரைக்கும் இஸ்ரேலு ஹமாஸை அழிக்கிறேன்ற பேரில் அங்கே உள்ள பாப்புலேஷனை குறைச்சி இன்னும் மேற்கு கரை போன்ற பகுதிகள், அதாவது இப்போ வந்து மேற்கு கரை போன்ற பகுதியிலும் காசால பல பகுதியிலும் ஏற்கனவே ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருக்கிறது சர்வதேச சட்டங்களுக்கு எதிராக இஸ்ரேல். அதற்கப்புறம் இந்த போர் வந்து கர்மாந்திரம் வந்து தளர்ந்தது. அந்த போர் வந்தோடனே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கானவர்களை கொண்டு விட்டாங்க.
கொன்று அழித்து பில்டிங்கை பூரா இடிச்சிட்டான். இதுக்கு வந்து பைடன் அரசாங்கம் ஆதரவு தெரிவிச்சிருந்துச்சு, சரி இஸ்ரேலில் தான் பண்ணுறான்னு. ஆனால் வியாபாரியான ட்ரம்ப் வந்தோடனே என்ன பண்ணார்னா பார்ட்னர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. சரி ரைட், அடித்ததை அடிச்சிட்டேன், நான் உன்னை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த காசான்ற இடத்த பூராத்தையும் க்ளீன் பண்ணி மண்ணை பூரா அள்ளி எல்லாத்தையும் அந்த பக்கம் போட்டுட்டு புது பில்டிங்கை கட்டி நான் என் பேரில் கான்ட்ராக்ட் எடுக்கிறேன், 99 வருஷத்துக்கு பாலஸ்தீனம் நமக்கு தான். ஏன்னா காசா பகுதி ஃபுல்லாக நம்ம தூக்குறோம், வடக்கு காசாவை தூக்கி அங்கே ஃபுல்லாக ஸ்டார் ஹோட்டலில் டூரிஸ்ட் எல்லாமே காட்டி அதை காசை பூரா நாங்கள் எடுத்துக்கிறோம், உங்களுக்கு பாதுகாப்பாக நாங்கள் இருக்கோம்னு சொல்லி காசா மக்கள்கிட்ட நான் சொன்னால் கேட்பான், அமெரிக்கா தானே இருக்குது, ஆனால் இஸ்ரேல் இராணுவம் இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், பார்ட்னர் போட்டு நீ எல்லாத்தையும் காலி பண்ணு, நான் செலவு பண்ணுறேன், 99 வருஷத்துக்கு குத்தகை மாதிரி எடுத்து நான் வந்து அங்கே உட்காந்துருவேன், அமெரிக்கன் பேஸை போட்டு அங்கே உட்காந்துருவேன், நீ வரக்கூடாது, நான் கேட்டால் சொல்லுவேன் இப்போ இஸ்ரேல் வரக்கூடாது, இஸ்ரேல் உள்ளே நுழைய விட மாட்டோம், நாங்கள் தான் பார்க்குறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க, மத்தியஸ்தம் பண்ணுறோன்னு சொல்லி மொத்தமாக காசா வாட்டையை போட்டுருவோன்னு ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் போட்ட புதிய பிளான் அது. ஸோ இந்த பிளானை தான் இஸ்ரேல் மண்ணள்ளி போட்டு வாயில் மண்ணை போட்ட மாதிரி டோட்டலாக ஈரான், சாரி இஸ்ரேல் வாயில் ஈரான் மண்ணை போட்டுருச்சு. டோட்டலாக காலி பண்ணி விட்டு அமெரிக்கா வாயிலையும் மண்ணை போட்டுருச்சு, இஸ்ரேல் வாயிலையும் மண்ணை போட்டுருச்சு. இப்போ அவன் பேசவே முடியல. இஸ்ரேலை அடித்து நாசப்படுத்தி கத்துறது வெளியே கேட்காம ஐசியூவில் அட்மிட் பண்ணி இனி அவன் எந்திரிச்சே வர முடியாதுன்ற அளவுக்கு நாசக்காடுபடுத்தி விடு. நாசக்காடுபடுத்தினோடனே என்ன ஆச்சு, அவனுக்கு பொருளாதாரம் வீக்கு 10 வருஷம் பின்னோக்கி போயிட்டான் இஸ்ரேல். இப்போ வாயே திறக்கிறதில்ல. இருந்த போதில் என்ன பண்ணுறான்னா தொடர்ந்து காசா மக்களை நோண்டிகிட்டே இருக்கான். ஸோ உணவு வாங்க வரவங்க மேலே குண்டை போடுறது, உணவு அனுப்பப்பட்ட உணவுகள் மேலே சர்வதேச சட்டங்களுக்கு எதிராக, ஐநா சட்டங்களுக்கு எதிராக குண்டை போடுறது, உணவுப் பொருட்கள் வரவிடாமல் தடுக்கிறதுன்னு கொடூரமான வேலைகளை இப்போதும் செய்து கொண்டிருந்தால் திருப்பி போட்டு அடிச்ச அடியில் இப்போ வந்து போன வாரம் இதுலேருந்து உணவுகள் போய்கிட்டு இருக்கு. தேவைக்கு 10% தேவைன்னா 2% போயிட்டு இருக்குன்ற மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ இப்போ இந்த நிலையில தான் என்னென்னா கனடா வந்து கனடாவுடைய ஆளும் கட்சி பார்லிமெண்ட் என்ன பண்ணியிருக்குன்னா ஒரு பிராது கொடுத்துருக்குன்னா வரக்கூடிய செப்டம்பர் மாதம் ஐநாவில் பொது சபை கூட்டம் நடக்கும். அந்த பொது சபை கூட்டத்தில் நாங்கள் வந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வர போகிறோம். என்னென்னா பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்க போகிறோம், பாலஸ்தீனம் தனி நாடு என்று நாங்கள் அங்கீகரிக்க போகிறோம். ஏற்கனவே ஃபட்டான்னு ஒரு கட்சி இருக்குது. அந்த கட்சி தான் வந்து மேற்கு கரை அப்புறம் அந்த பகுதியில் ஆக்கிரமிப்பு பண்ண இடங்களை ஆண்டு கொண்டிருக்கிறது. அதே மாதிரி காசாவை ஆண்டு கொண்டிருந்தது ஹமாஸ். ஹமாஸ்னோடனே நீங்கள் தீவிரவாத இயக்கம் நினைக்கக்கூடாது. ஹமாஸ் வந்து ஒரு கட்சி, அதில் இந்த ஆயுதம் ஏந்தி போராடக்கூடிய குழுக்களும் இருக்குது, இதுவும் இருக்குது. இது அரசியல் கட்சியாக தேர்தல் நின்று ஜெயிக்கக்கூடிய கட்சி. அவர்கள் தான் அங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர் தான் நிர்வாகத்தை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் காசாவில். அவர்கள் உள்ள தலைவர்களை பூராமே இஸ்ரேல் கொண்டு விட்டான், காசா தலைவரை கொண்டு விட்டான். அவரெல்லாம் அப்பா, அதாவது அப்பாவி மீன்ஸ் அவரெல்லாம் அரசியல் கட்சி தலைவர். அவர் வந்து தீவிரவாத கட்சிக்கு பிரிவுக்கு ஒரு தலைவர் இருந்தார், அவரையும் போட்டு தள்ளிட்டாங்க, உங்களுக்கு தெரியும்.
ஸோ இந்த பக்கம் இப்போ மிதவாத தலைவரையும் போட்டு தள்ளிட்டாங்க, எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. இவங்களோட நோக்கம் காசால ஒருத்தர் இருக்கக்கூடாது, பாலஸ்தீனியர்கள் சொல்லி எவனுமே உயிரோடு இருக்கக்கூடாதுன்ற இன அழிப்பு நடவடிக்கை தான் அவர் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த நிலையில தான் இது பண்ணோன்னே இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரான்ஸும் கனடாவும் எதற்காக இதை செய்திருக்கிறது என்றால் அமெரிக்காவுக்கு எரிச்சல் ஏற்படுத்த. நீ என்ன அவனோட சேர்ந்து பிஸ்னஸாக பண்ணுற, நீ எங்களை போட்டு டார்ச்சர் பண்ணி வரி வட்டின்னு போட்டுட்டு 30%, 25% எங்களையே மிரட்டுற, நாங்களும் ஒரு வல்லரசு தான், வளர்ந்த நாடு தான், பணக்கார நாடு, G7ல் இருக்கோம், நீ எங்களுக்கே வட்டி இது போட்டு ஏற்றுறியா, நீ உனக்கு எங்கே வைக்கிறேன் பாரு ஆப்புன்னு சொல்லி இஸ்ரேல் பாலஸ்தீனில் கையை வச்சா இஸ்ரேல் அலர்வா, இஸ்ரேல் அலர்னா அமெரிக்கா அலர்வுன்ற மாதிரி வேறு விஷயத்தில் கை வைக்கிறாங்க. வேறு விஷயத்தில் கை வச்சு இப்போ தீர்மானத்தை கட்டாயம் எந்த மாற்றமும் இன்றி ஐநா சபையில் கனடா கொண்டு வர தான் போகிறான். அதுக்கு பிரான்ஸ் ஆதரவு. இப்போ இந்த ரெண்டு பேரும் ஆதரித்தாலே கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாடுகள் ஆதரிக்கும் இவர்களை. அது போக இந்தியா என்ன நிலைப்பாடு எடுக்கிறான்னு தெரில, அரபு நாடுகள் பூரா ஆதரிக்கும். அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட இது வெற்றி பெறுமா, இந்த வாக்கெடுப்பில் வந்து இது வெற்றி பெறுமா? அமெரிக்கா சூப்பர் அதிகாரத்தை பயன்படுத்தி அதை தோல்வியுற செய்து விடுவான். அந்த இதான் எல்லாரும் நினைக்கிறாங்க. ஏன்னா சூப்பர் பவர் அவங்க இருக்குது, ஸோ செஞ்சிருவான். ஆனால் வந்து இது ஒரு பெரிய ஒரு முன்னெடுப்பாக, இது ஒரு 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 ப்ரீ ஆக்ஷனாக இதை செய்துவிட வேண்டும் என்று கனடா முடிவு செய்திருக்கிறது. இதுவே அமெரிக்காவுக்கு பெரிய ஆப்பாக இருக்குது. உடனே அமெரிக்கா சொல்கிறது, என் கூட பிஸ்னஸில் பிரச்சனை வரும், உனக்கு டாக்ஸ் பிரச்சனை வரும்னா நீ வேறு சும்மா வேறு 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 ரெண்டாவது சொல்லுன்ற மாதிரி அமெரிக்காவை எதிர்த்திருக்கிறார்கள், பிரான்ஸும் எதிர்த்திருக்கு. எனவே இது ஒரு நல்ல முன்னெடுப்பாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் அங்கே வந்து இன்னும் கொஞ்சம் இஸ்ரேலுக்கு நெருக்கடி கொடுக்குற மாதிரி தனி நாடாக பாலஸ்தீனம் அறிவிப்பு கொண்டு வந்து நான் இதில் வந்து ஐநா சபையில் கொண்டு வந்து ஜெயிக்கலைன்னா கூட இது ஒரு நெருக்கடியை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தும். மேலும் இவர்கள் காசாக்குள்ளே உள்ள நுழையா விடாமல் தடுக்கும். மேலும் சர்வதேச சட்டங்களை இறுக்கி இஸ்ரேல் இன்னும் கொஞ்சம் ஆப்படிக்கிறதுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதுவே என்ன நடக்குது அப்படின்னு செப்டம்பர் மாதம் தெரிஞ்சிடும். அது வரைக்கும். ஏன்னா இப்போ அமெரிக்காவுக்கு தொடர் நெருக்கடியாக இருக்குது. இப்போ இந்த டாக்ஸ் விஷயத்தில் பல நாடுகள் எதிர்த்துக்கிட்டு இருக்கான், ரஷ்யா எதிர்த்துக்கிட்டு இருக்கான், இந்தியா எதிர்த்துட்டு இருக்கு. இந்தியாவுக்கு ஒரு 25% டாக்ஸை போட்டுட்டான். ஆனால் அவனுக்கு வேண்டிய சவுத் கொரியாவுக்கு மட்டும் 15% டாக்ஸ் போட்டிருக்காரு ட்ரம்ப், வெறும் 15%. ஸோ வந்து அதே மாதிரி ஜப்பானுக்கு 15% போட்டிருக்காரு. இந்த மாதிரி கம்மியாக தன்னுடைய வேண்டிய நாடுகளுக்கு போட்டிருக்காரு. ஆனால் கனடா மேலே முட்டல் மோதல், கனடாவே எங்கிட்ட கொடுத்துட்டு எவ்வளோ திமிரு பாருங்க, இன்னொரு நாட்டை இவர்கிட்ட கொடுத்துருவாங்களா, இவர் கனடாவுடைய கடன்லாம் பிரச்சனைலாம் தீர்த்துருவாராம். அன்னையோ போயாச்சுமா காமெடி பண்ணாத, வேறு எங்கேயா போய் காமெடி பண்ணுன்ற மாதிரி சொல்லி வச்சுருக்காங்க. எனவே பாலஸ்தீன விவகாரம் என்ன நடக்குது அப்படின்னு செப்டம்பர் மாதம் தெரிந்துவிடும் ஓரளவிற்கு. ஆனால் மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. மேற்கரையெல்லாம் போய் பேட்டி எடுத்திருக்காங்க, அல் ஜசீரா போன்ற டிவி, பிபிசி போன்றவர்கள்லாம் என்னங்க இப்படி ஒரு இது வந்திருக்கேன், உங்களுக்கு தனிநாடு அப்படின்ற அறிவிக்க போகிறாங்களேன்னா அதெல்லாம் இல்லைங்க அப்படி சொல்லுவாங்க, அறிவிச்சா நல்லது தான், நாங்கள் என்ன வேணாம் நான் சொல்கிறோம். ஆனால் அது பண்ண மாட்டாங்க, பல முயற்சி எடுத்தாச்சு இது வரைக்கும், எந்த அளவுக்கு போகுதுன்னு தெரில அப்படின்னு அந்த மக்களே சொல்லியிருக்காங்க. எனவே என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம், பொறுத்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.